வணக்கம். TAMIL KSR channel இன்றைய பதிவு தினம் ஒரு உங்களுக்கு ஒவ்வொரு தகவலாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் இன்று சொல்லக்கூடிய பகுதி பெண்களுக்கு நீச்சல் பயிற்சி. கல்லூரியில் படிக்கும் மாணவிகள் மட்டுமல்லாமல் குடும்ப தலைவிகள், பணிபுரியும் பெண்கள் என பலரும் நீச்சல் பயிற்சி நல்ல ஆரோக்கியத்தை தருகிறது. இளம் பெண்கள் முதல் முதிய பெண்கள் வரை உடல் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு நீச்சலும் ஒரு தீர்வாக அமையும். கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை 40 வயதை கடந்தவர்களுக்குத்தான் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், சுவாச பிரச்சனைகள், உடல் பருமன் ஆகியவை ஏற்பட்டன. ஆனால் இப்பொழுதெல்லாம் 25 வயதானவர்களுக்கே இத்தகைய பிரச்சனைகள் வருகின்றன. இளம்பெண்களிடமும் தற்போது நீச்சல் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் அதிகரித்துள்ளது.
இருந்து தேவக்கோட்டைக்கு பைக்கில்
நீச்சல் பயிற்சி செய்வதால் நாள் முழுவதும் புத்துணர்ச்சி கிடைக்கிறது. நீச்சல் பயிற்சி உடல் பருமனை குறைக்கும், நுரையீரலுக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவை அதிகப்படுத்தும். ஒரு மணி நேரம் நீந்தினால் 500 முதல் 800 கலோரிகள் எரிக்கப்படும். உடலின் எல்லா பாகங்களும் வலுப்பெறும். காலி வயிற்றினுடனோ வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டோ நீச்சல் பயிற்சி செய்யக்கூடாது. நீந்தும் முன் தகுதி பெற்ற பயிற்சியாளரும் தகுதி பெற்ற மீட்பாளர்களும் நீச்சல் குளத்தில் இருக்க வேண்டும். நீச்சல் குளத்தில் இருக்கும் தண்ணீர் சுழற்சி முறையில் சுத்தப்படுத்தப்பட வேண்டும். குளோரின் கலந்த நீர் சருமத்தில் படுவதால் நிறம் மாறும். இதை தவிர்க்க நீச்சல் குளத்தில் இறங்குவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே உடலில் வைட்டமின் ஏ, இ ஆகியவை அடங்கிய கிரீம்களை பூசிக்கொள்ளலாம். இதனால் சருமம் பாதிக்கப்படாது. ஆகவே இந்த நீச்சல் பயிற்சி ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் பல நன்மைகளை தருவதாக சொல்லப்படுகிறது. ஆர்வம் உள்ளவர்கள் இந்த பயிற்சியை பெற்று பயிற்சி பெறுவதோடு உடல் ஆரோக்கியத்தையும் பெற்று நலமோடு வளமோடு வாழும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
தேவக்கோட்டைக்கு பைக்கில் சென்றார். தேவக்கோட்டை பிள்ளையார் கோவில் அருகே சாலையில் ஒரு பை கிடப்பதை நிஷாந்தினி கவனித்து தந்தையிடம் சொன்னார். அந்த பையை எடுத்து பார்த்த போது 1,84,000 ரூபாய் மற்றும் ஆதார் மற்றும் நில ஆவணங்கள் இருந்தன. தேவக்கோட்டை டிஎஸ்பி கௌதமிடம்.